கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளை, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் அன்பு சகோதரர் முருகன் அவங்களுக்காக, அவங்களுடைய மனைவி, அவங்களுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்க போகிறோம். பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். தூத்துக்குடியில் இருக்கிறவர்களை கர்த்தர் நன்மையினால் நிரப்ப வேண்டும். பண பிரச்சனைகள் மாற வேண்டும். பிள்ளைகள் ஆலயத்திற்கு வரணும். ரெண்டு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நன்மையான காரியங்களை நடக்கும்படியாக நம்ம ஜெபிக்க போகிறோம். உங்கள் குடும்பத்திலும் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களை கர்த்தர் செய்வார். என் கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக உமக்கு நன்றி. இந்த நிகழ்ச்சியில ஜெபிக்க கேட்டுக்கொண்ட அன்பு சகோதரர் முருகன் அவங்களுடைய மனைவி பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். குடும்பத்தை ஆசீர்வதிங்க. குடும்பம் முழுவதும் ரட்சிக்கப்படட்டும். தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படட்டும். ரெண்டு பிள்ளைகளும் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். உம்முடைய கிருபைக்கு மேலே கிருபைகளை காண வேண்டும். அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி. யார் யாரெல்லாம் இணைந்திருக்கிறார்களோ அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்தருளும். நீர் பேசும் நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது ஆண்டவர் சொன்ன ஆண்டவருடைய வார்த்தை, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஒரு காரியத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும். நம்ம வாழ்க்கையில் எது எதெல்லாம் நடக்கிறதோ அது எல்லாம் தேவனுடைய நாம மகிமைக்காகவே நடைபெறுகிறது. ஆண்டவர் நமக்கு என்னென்ன வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கொடுத்திருக்கிறார்களோ அத்தனையும் தேவனுடைய நாம மகிமைக்கு ஏதுவாகவே நடைபெறுகிறது. பாருங்க, ஒரு முறை லாசரு மரிக்கிற ஒரு சுச்சுவேஷன், லாசரு வியாதிப்பட்டிருக்கிறான் என்கிற செய்தியை இயேசுவுக்கு அறிவிக்கிறாங்க. இன்னைக்கு போல் டெலஃபோனோ செல்ஃபோனோ இமெயிலோ இன்டர்நெட்டோ எதுவுமே கிடையாது. எங்கனாலும் ஆட்களை வச்சு தகவல் சொல்லி அனுப்பணும். அப்போ இயேசுவுக்கு அறிவிக்கப்படுகிறது, இயேசு இருக்கிற இடத்திற்கு போய் நீர் நேசிக்கிற மார்த்தாள் மரியாளுடைய சகோதரன் லாசரு வியாதியாக இருக்கிறான் அப்படிங்கிற செய்தியை கேட்குறாங்க. அப்போ இயேசு சொல்கிறாரு, யோவான் 11வது அதிகாரம் 4ஆம் வசனத்தில் சீஷர்களை பார்த்து, இது மரணத்துக்கு ஏதுவான வியாதி கிடையாது, இது நிமித்தம் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும், இது நிமித்தம் நானும் மகிமைப்படுவேன். ஆண்டவர் மரணத்துக்கு முன்பாகவே கர்த்தர் சொல்லிட்டாரு, இது மரணத்துக்கு ஏதுவான வியாதி கிடையாது, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியான ஒரு வியாதி. அப்போ சீஷர்கள்லாம் என்ன நினச்சாங்கன்னா, லாசரு மரிக்க மாட்டான் அப்படின்னு தான் நினச்சாங்க. ஆனால் பார்த்தா லாசரு மரிச்சிட்டான். மறுபடியும் இயேசு தாமதமானார். இயேசு 4 நாளுக்கு அப்புறம் அங்கே பெட்சாயிதாவுக்கு போன பொழுது மார்த்தாள் மரியாள் எல்லாரும் இயேசுனுடைய பாதத்தில் வந்து அழுகிறாங்க. ஊர் ஜனங்களெல்லாம் அழுகிறாங்க. அப்போதான் இயேசு அவர்களை பார்த்து சொன்ன கர்த்தருடைய வார்த்தை யோவான் 11:40, நீ விசுவாசித்தால் கர்த்தருடைய மகிமையை காண்பாய். இப்போ யோவான் 11:4 சொன்னார், இது மரணத்துக்கு ஏதுவான வியாதி இல்லை, கர்த்தருடைய நாம மகிமைக்கு ஏதுவானது. இப்போ மரியாளை பார்த்து சொல்கிறார், நீ விசுவாசித்தால் கர்த்தருடைய மகிமையை காண்பார். விசுவாசித்தாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்த லாசர் உயிரோடு எழுப்பி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இது நிமித்தம் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்பட்டது. இப்போ விசுவாசிங்க, உங்கள் நிமித்தமாக ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும். உங்கள் பிள்ளைகள் மூலமாக உங்களுடைய நாமம் மகிமைப்படும். உங்களுடைய தொழில் மூலமாக ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும். இதுதான் நம்மளுடைய முழு காரணமாக இருந்துச்சுன்னா நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் ஒரு வசனத்தை சொன்னால் அந்த வசனத்தினுடைய பாதி தான் நீங்கள் சொல்லுவீங்க. அந்த வசனத்தினுடைய முழுவதும் நிறைய பேருக்கு தெரியாது. மேக்சிமம் 90% பேருக்கு தெரியாது. நான் சொல்கிறேன்னா நீங்களே சொல்லி பாருங்களேன். கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறது. இதுதான் உங்களுக்கு தெரிஞ்ச வசனம். நல்லா கவனிங்க, இது பாதி வசனம்தான். இன்னொரு முன்னாடி இருக்கிற பாதியை நம்ம யாருமே படிக்க மாட்டோம். இந்த வசனத்தினுடைய பாதியிலேருந்து தான் நம்ம படிப்போம். முதல் முழு வசனம் சொல்லட்டுமா? எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படிக்கு அவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறது. எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படிக்கு அவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம். இன்னைக்கு அந்த பிசாசு எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும் என்கிற வார்த்தையை மறைச்சிட்டான். இன்றைக்கி ஊழியக்காரங்களும் அதை யாரும் பிரசங்கிக்கிறது இல்லை.
அந்த வசனத்தினுடைய ஆழம் நமக்கு தெரியாது. ஏன் வாக்குத்தத்தம் நிறைவேறல தெரியுமா? வாக்குத்தத்தம் எதற்காக தெரியுமா? உங்கள் மூலமாக கர்த்தருடைய நாம மகிமைப்படுறதுக்காக தான் வாக்குத்தத்தம். இப்போ சொல்லணும், ஆண்டவரே ஏன் மூலமாக, ஜெயசீலன் மூலமாக உம்முடைய வாக்குத்தத்தம் நிறைவேறும் பொழுது உம்முடைய நாம மகிமைப்படும்படியாக அது நிறைவேறட்டும். இப்படி இந்த வசனத்தை 2 கொரிந்தியர் 1:20 சொல்லி நம்ம ஜெபிச்சா நிச்சயமாக கர்த்தருடைய நாம மகிமைப்படும். அது நிமித்தமாக கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நிறைவேறும். நீங்கள் சொல்லுங்கள், ஆண்டவரே என் மூலமாக உங்கள் நாம மகிமைப்படணும், அதற்கு தான் என்னை ரட்சித்தீங்க, அதற்கு தான் என்னை தெரிந்து கொண்டீங்க, அதற்கு தான் என்னை உருவாக்குனீங்க, அதை நிறைவேற்றுங்க சொல்லி பாருங்க. நிச்சயமாக எனக்கு தெரிஞ்ச வினோத் குமாருங்கிற சகோதரர், அவர் சாதாரணமான ஒரு கூலி தொழிலாளி, இயேசுவை ஏற்றுக்கொண்டார். அவருக்கு ஒரு பெரிய ஆசை, ஏன் மூலமாக கர்த்தருடைய நாம மகிமைப்படணும். அவர் எப்பவுமே பேசுவோம் பொழுதுதான் சொல்வார், எந்த காரணத்தை கொண்டு என் மூலமாக ஆண்டவருடைய நாமம் தூசிக்கப்பட்டுறக்கூடாது, ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படாட்டா கூட பரவாயில்ல, தூசிக்கப்பட்டுறக்கூடாது, என் மூலமாக ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படணும் அடிக்கடி சொல்லுவாங்க. ஆண்டவர் அவங்கள ஆசீர்வதித்தா. 2 பேர் அவங்ககிட்ட வேலை பார்த்தாங்க, 2 பேருக்கு ஆசீர்வாதமாக இருந்தாங்க, 5 பேர் வேலை பார்த்தாங்க, 10 பேர் வேலை பார்த்தாங்க, 20 பேர், இன்னைக்கு 45 பேர் வேலை பார்க்குறாங்க. அவர் சொல்கிறார், 45 பேருக்கும் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற அந்த பொசிஷனில் கர்த்தர் என்னை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார். நோக்கம் சரியாக இருந்துச்சுன்னா கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உங்களுடைய நோக்கம் என் மூலமாக கர்த்தருடைய நாமம் மகிமைப்படணும் சொல்லி பாருங்கள், உங்கள் மூலமாக கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இப்பொழுதும் யார் யாரெல்லாம் என் மூலமாக உங்கள் நாம மகிமைப்படணும்னு ஜெபிக்கிறாங்கோ அத்தனை பேர் மூலமாக உங்கள் நாம மகிமைப்படட்டும். மாத்திரமல்ல, முருகன் அன்பு சகோதர குடும்பத்தின் மூலமாக உங்கள் நாம மகிமைப்பட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, உங்கள் மூலமாக கர்த்தருடைய நாம மகிமைப்படும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.